எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அதாவது சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், அதாவது கன்னி ராசியில் விருச்சிக லக்னத்தில், அது போக பார்த்தா செவ்வாய் பகவானுடைய திசையில் நூற்றி எழுபத்தி ஆறு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. விருச்சிக ராசியாதிபதி செவ்வாய் பகவான், அதாவதுன்றது இப்ப பார்த்துட்டீங்க அப்படின்னா இருநூத்தி இருபத்தி ஐந்து டிகிரியில விருச்சிக ராசி, அதாவது உங்க ராசியில அனுச நட்சத்திரம் நான்காம் பாதத்துல, அதாவது சனியுடைய நட்சத்திரம் வாங்கி ஆட்சியா உட்கார்ந்துருக்கிறார் உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான். அப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு தேதி வரைக்கும் செவ்வாய் வந்து உங்க வீட்டுல தான் உட்கார்ந்துருப்பார். தன் சொந்த வீட்டுல ஆட்சியா உட்கார்ந்துருப்பார். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பகவான் வந்து ஆட்சியா உட்காரும் போது கடன் பிரச்சனையிலிருந்து முதல்ல சரி பண்றார். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் நல்ல நிலைமையில இருந்தாதான் பணம் பிரச்சனை வராது, கடன் பிரச்சனை வராது, கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க, சொன்ன சொல்லு காப்பாத்துவீங்க. சரிங்களா? அப்போ உங்களுடைய ராசியாதிபதி உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறாரு, குறிப்பா அதுவும் ஆட்சியா. கிட்டத்தட்ட இது போல நீங்க மீண்டும் அடுத்தது உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் பகவான் உங்க வீட்டில் வரணும் அப்படின்னா ஒன்று ஒன்றரை வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். அந்த பிராப்தம் இப்பதான் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. கொடுக்கும்போது பயன்படுத்திக்கோங்க. அசால்ட்டா இருந்து அதனால எந்த பிரயோஜனம் இல்லைன்னு விட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க இன்னும் ஒன்றரை வருஷம் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே நம்ம ராசிக்கு அதிபதி நம்ம ராசியிலே வந்து உக்காடுறாரு அப்படின்னா அற்புதமான ஒரு வாய்ப்பு.
அதுக்குதான் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத முன்ன வீடு கட்டிக்கணும். இது ரெண்டையுமே முன்னெச்சரிக்கை. அப்போ உங்களுடைய ராசியாதிபதி உங்க ராசியிலேயே ஆட்சியா வந்து உட்கார்ந்துருக்கிறாருன்னா இருபத்தி ஒரு நாள் கார்த்திகை மாதம் இருபத்தி ஓரு தேதி வரைக்கும் உங்க வீட்டுல தான் இருப்பார். கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்கும். கடன் பிரச்சனை தீரும், பணம் பரிமாற்றங்கள் தடையா இருந்ததெல்லாம் ஓரளவுக்கு சரியாயிடும். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸாக முடியும். அப்ப இருபத்தோரு தேதிக்கு மேல என்னங்க நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசி அதிபதி ரெண்டாம் வீட்டுல தனஸ்தானத்துல போய் உட்காந்துருவார். யாரு வீட்டுல? குரு வீட்டுல உட்காந்துருவார். எப்பயுமே ஜாதகம் கொடுத்து பார்க்கும்போது சொல்லுவாங்க, அம்மா இது யோக ஜாதகம், ஐயா இது உங்களுக்கு யோக ஜாதகம்னு சொல்றாங்க இல்லையா? குருவும் சந்திரனும் இணையும் போதுதான் அந்த குரு மங்கள யோகம் ஏற்படுது. அப்ப குரு வீட்டுல போய் உங்களுடைய ராசிக்கு அதிபதி மங்களக்காரன் செவ்வாய் போய் உட்காரும் போது அப்ப உங்களுடைய சுய ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கான்னு மட்டும் பாருங்க. அப்படி இணைஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேன், இந்த மாதம் மண்மனை யோகம் உங்களுக்கு உண்டு. மண்ணு வாங்குற யோகம், கிரையம் பண்ற யோகம், இல்ல ரொம்ப நாளைக்கு முன்னாடி இடம் பிரச்சனை இருந்ததுன்னா அது சரியாகிற பாக்கியம். ரெண்டாவது வெளிநாடுக்கு உண்டான பிராப்தம், வெளிநாடு போயிட்டு நான் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறேங்க அப்படி சொன்னேன்னா அதெல்லாம் சரியாயிடும். மேக்சிமம் குருவும் சந்திரனும் இணைஞ்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குருவும் செவ்வாய் சாரி குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருந்தா அதுதான் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது உங்க ராசி அதிபதி இப்ப எப்படி போய் உங்க ராசி அதிபதி குரு வீட்டுல உட்கார்றாரு, அந்த ரெண்டு கிரகம் இணைஞ்சிருக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க. எந்த வீட்டுல இருந்தாலும் சரி இணைஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெளிநாடு யோகம் உண்டு. கடல் கடந்து போய் வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே சொந்த பிசினஸ் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மேல் பதவியில் உட்கார்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது கண்டிப்பா நடக்கும். அந்த பிராப்தம் கண்டிப்பா பொது பலன்ல உங்களுக்கு இருக்கு. இது எல்லாத்துக்குமே வருமானம் கேட்டா கிடையாது. குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருந்தா அவங்களுக்கு கண்டிப்பா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த பிராப்தம் இந்த மாசம் உண்டு. அதே சமயத்துல பார்த்துட்டீங்க அப்படின்னா கட்டன்றது குரு பகவான் இப்ப ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அருமையான இடம். ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாருன்னா இருபது தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புத்திர செல்வங்கள் ஃபர்ஸ்ட் கொடுக்கிறார், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறார். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்று சொல்றது பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். நம்ம எதிர்ப்பு சொல்றோம் இல்ல, எனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குமா, திருமண பாக்கியம் கிடைக்குமா, சொந்த மண்ணுல உட்கார்ற பாக்கியம் கிடைக்குமா, சொந்த வீட்டுல உட்கார்ற பாக்கியம் கிடைக்குமா, என் கடன் பிரச்சனை தீர்ந்து சந்தோஷமா உட்காருவேனா, இதெல்லாம் ஒரு பாக்கியம். அந்த பாக்கியம் தான் ஒன்பதாம் இடம். பாக்கியஸ்தானத்துல தான் இப்ப குரு உட்கார்ந்துருக்கிறார். உச்சமடைஞ்சு அதாவது கடகராசியில் உட்கார்ந்துருக்கிறார். இருபது தேதி வரைக்கும் குரு உட்கார்ந்து இருக்கிற இடம் உங்களுக்கு சூப்பரா இருக்குது. அப்ப அடுத்தது பத்து நாள் என்னங்கன்னு கேட்டீங்கன்னா அதாவது கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வராரு, ரிபேஸில் வராரு. அப்படி வந்துட்டாருன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருந்து எட்டாம் வீட்டுக்கு வராரு. எட்டாம் இடம்ன்றது அஷ்டமத்து ஸ்தானம். எட்டாம் இடம்ன்றது அஷ்டமத்து குருவை வராரு. நல்லா இல்லை, நல்லா இல்லை அப்படின்னா அதாவது அந்த பத்து நாள் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலம். சரிங்களா? அதே உங்க ஜாதகத்துல அந்த குரு பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா அந்த பத்து நாள் கூட உங்களுக்கு சிரமத்தை கொடுக்க மாட்டார், பயப்பட வேண்டாம். அதே மாதிரி பார்த்தா சனி ஐந்தில் இருக்கிறார், பஞ்சமச்சனியா இருக்கிறார். இப்ப விருச்சிக ராசிக்கு பஞ்சமச்சனியா இருக்கிறார் அப்படின்னா இப்ப உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் அப்படின்னு பார்த்தா இப்ப கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா இப்ப சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனால. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து சாரி அதாவது இப்ப இந்த இந்த பன்னெண்டு நாள் நல்லா இல்லை. ஏன்னா இப்ப சனி பகவான் வக்கரத்துல இருந்து உங்களுக்கு சில கெடுதல் பண்றாரு. பன்னெண்டு தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி ஆகிறார். அப்ப முன்னோக்கி வராரு. அப்ப முன்னோக்கி வரும்போதுதான் சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்றாரு. அப்ப இந்த பன்னெண்டு நாள் சனி பகவான் வக்கரத்துல இருந்து கார்த்திகை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. பன்னெண்டாம் தேதிக்கு மேல சனி பகவானும் உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவாரு. சரிங்களா? அதே சமயத்துல பார்த்துட்டீங்க அப்படின்னா சுக்கிரன் இப்போ உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப பத்து தேதி வரைக்கும் தான் அவர் வந்து தன் சொந்த வீட்டில் இருப்பார். பத்து தேதிக்கு மேல பார்த்தா அதுக்கப்புறம் இருபது தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு தான் வரப்போறாரு. பத்தாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து உங்க வீட்டில் உட்காந்துட்டாருன்னா வண்டி வாகனம் வாங்குற யோகத்தை தரார். சுக்கிரன் உட்கார்ந்த வீட்டுக்கு வாகன யோகம் கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. ஏன்னா வாகனத்துக்கு அதிபதியே சுக்கிரன் தான். வாகன யோகம் உண்டு, வாங்குறதுக்கு புதுப்பிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு உண்டு. அப்ப வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதாவது ஏதாவது திடீர் அதிர்ஷ்டம் ஏதாவது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு இருபது தேதிக்கு மேல அந்த வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் இப்போ உங்க ராசியில தான் இருக்கிறார். சுத்தமா நல்லா இல்லை. ஏன் நல்லா இல்லைன்னா உங்க வீட்டுல புதன் பகவான் வக்கரத்தில் இருக்கிறார், அதனால உங்களுக்கு இப்ப நல்லா இல்லை. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் ஏழாம் தேதி அன்னைக்கு உங்க வீட்டுல இருந்துட்டு பின்னாடி போறார், துலா ராசிக்கு போறார். ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் துலா ராசியில போய் வக்கரத்துல உட்காந்துருவார். அந்த காலகட்டமும் பார்த்தாலும் கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். பதிமூணாம் தேதி சனி பகவான் வக்கரம், அதாவது புதன் பகவான் வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். அப்படி நிவர்த்தி ஆகும் போது அப்ப கொஞ்சம் நல்லது பண்ணுவார். ஏன்னா இப்ப வக்கரத்தில் இருக்கும்போது இயல்புக்கு மாறாக தான் ஒரு வேலை செய்வார். அதனால எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் தேதி வரைக்கும் உங்க வீட்டில் வக்கரமா இருக்கிறாரு. ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் ஆறு நாள் துலா ராசியில வக்கரமா இருக்கிறாரு. பதிமூணாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் துலா ராசியில இயல்பு நிலையில் இருப்பார். இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தான். சரிங்களா? இப்படி இருக்கும்போது சூரியன் இப்ப மேக்சிமம் உங்க ராசியில தான் இருக்கிறார். மீண்டும் சூரியன் உங்க ராசிக்கு வரணும்னா இன்னும் நீங்க ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். அதாவது அடுத்த கார்த்திகை மாசம் தான் உங்க வீட்டுல வந்து உட்காருவார்.
எப்பயுமே சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் உங்க வீட்டுல தான் இருப்பார். ஒரு மாசத்துக்கு ஒரு வீட்டுல உட்காரக்கூடியவர் தான் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் உங்க ராசியில தான் உட்கார்ந்துருக்கிறாரு. அற்புதமான ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு வந்து பார்த்தா இந்த மாசத்துல, ஏன்னா சூரிய பகவான் வந்து எட்வேட்டான கிரகம். ஸ்டேட்டஸ் பார்க்கிறவர், கௌரவத்தை பார்க்கிற, நவகிரகமும் தான் கண்ட்ரோல் வச்சிருக்கிறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். அந்த சூரிய பகவான் உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னா நிச்சயமா இந்த காலகட்டம் உங்க ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா அதுக்கு தகுந்த பலன்களை அப்படியே கொடுத்துருவார். ஒரு சிலருக்கு கொடுக்குற இடத்துல இருக்கும், ஒரு சில இடத்துல தடுக்கிற இடத்துல இருக்கும். ஆனா அவங்க ஜாதகன்றது எனக்கு தெரியாது இல்லையா? அதனால உங்க ஜாதகம் பார்த்துக்கோங்க. நல்லா இருந்துருச்சுன்னா இந்த சூரியன் கார்த்திகை மாதம் முப்பது தேதி வரைக்கும் உங்க வீட்டிலேயே இருக்கிறதுனால நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.